வணக்கம் இப்பதிவினை முதத்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அர்த்த சாஸ்திரம் அர்த்த சாஸ்திரம் என்பது மாபெரும் கடல் அது உரைக்கும் அர்த்தமுள்ள அறிவுரைகளை சுருக்கிப் பார்ப்போம் ஒருவன் தன்னுடைய கஷ்டகாலத்திற்கு தேவையான பணத்தை முன்பே காக்க வேண்டும் வேலைக்காரனை வேலை செய்யும் போதும் உறவினர்களை கஷ்டம் வரும் போதும் நண்பனை ஆபத்து நேரும் போதும் மனைவியை நோய்வாய்ப்படும் போதும் துரதிர்ஷ்டமான காலத்தில் அறியலாம் நீர் நிறைந்த ஆறு கூரிய நகங்கள் அல்லது கொம்புகளுடைய மிருகம் ஆயுதமேந்திய மனிதன் அரச குடும்பத்தில் பிறந்தவர்களை ஒரு நாளும் நம்பக்கூடாது ஒரு காரியம் நிறைவேறும் வரை அவற்றை பற்றி அறிவாளி வெளியில் சொல்ல மாட்டான் அறிவுள்ளவன் தன் குழந்தைகளுக்கு சகல வித்தைகளையும் பயிலும் வாய்ப்பை தேடித் தருவான் ஒரு நாளும் ஒன்றையும் படிக்காமலும் ஒரு வரியாவது ஒரு சொல்லியாவது கற்காமலும் நல்ல காரியங்களில் ஈடுபடாமலும் செல்ல வேண்டாம் நல்ல குடும்பத்தில் பிறந்தாலும் நல்ல வசதிகள் இருந்தாலும் கல்வி கற்காவிடின் ஒருவன் வாசனையற்ற மலரைப் போன்றவன் ஆவான் உங்கள் குழந்தையை ஐந்து வயது வரை கொஞ்சுங்கள் ஐந்து பதினைந்து வயது வரை தவறு செய்தால் தடியால் கண்டியுங்கள் பதினைந்து வயதுக்கு மேல் நண்பனாக நடத்துங்கள் கற்பது பசுவை போன்றது அது எல்லா காலங்களிலும் பால் சுரக்கும் அது தாயைப் போன்று எங்கு சென்றாலும் நம்மை காக்கும் ஆதலால் கற்காமல் ஒரு நாளும் வீணாக செல்ல வேண்டாம் கடலில் பெய்யும் மழை பயனற்றது பகலில் எரியும் தீபம் பயனற்றது வசதி உள்ளவனுக்கு கொடுக்கும் பரிசு பயனற்றது நோய் உள்ளவனுக்கு கொடுக்கும் அரசுவை உணவு பயனற்றது அதுபோல் முட்டாள்களுக்கு கூறும் அறிவுரையும் பயனற்றது காமத்தை விட கொடிய நோய் இல்லை அறியாமையை விட கொடிய எதிரி இல்லை கோபத்தை விட கொடிய நெருப்பு இல்லை எவன் ஒருவனுக்கு செல்வம் இருக்கிறதோ அவனுக்கு உறவினர்கள் உண்டு நண்பர்கள் உண்டு பணம் இருப்பவனைத்தான் உலகம் மனிதனாக மதிக்கிறது அவனைத்தான் அறிவாளி பண்டிதன் என்று உலகம் போற்றுகிறது பிறவி குருடனுக்கு கண் தெய்வதில்லை அதுபோல் காமம் உள்ளவனுக்கு கண் தெரியாது பெருமை உள்ளவனுக்கு கெடுதி தெரியாது பணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவனுக்கு பாவம் தெரியாது பேராசை கொண்டவனை பரிசு கொடுத்தும் பிடிவாதம் உள்ளவனை சலாம் போடுவதன் மூலமும் முட்டாள்களின் நகைச்சுவை மூலமும் அறிவாளியை உண்மையான வார்த்தை மூலமும் அணுகலாம் ஒருவன் தனக்கு கிடைக்கும் மனைவி உணவு நியாயமான முறையில் வரும் வருமானம் ஆகியவற்றில் திருப்தியடைய வேண்டும் ஆனால் கற்கும் கல்வி தர்மகாரியங்கள் காரியங்கள் திருப்தி அடையாமல் தொடர்ந்து செய்யலாம் அறிவாளி தனக்கு ஏற்படும் அவமானங்களையும் தன் மன விரக்தியையும் தன் மனைவியின் தீய நடத்தையையும் பிறனால் ஏற்படும் கடும் சொற்களையும் வெளியில் சொல்ல மாட்டான் யானையிடமிருந்து ஆயிரம் அடி விலகியிருங்கள் குதிரையிடமிருந்து நூறு அடி விலகியிருங்கள் கொம்பு உள்ள மிருகத்திடமிருந்து பத்தடி விலகியிருங்கள் ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் ஏமாற்றும் மக்கள் வசிக்கும் ஊரை விட்டே சென்று விடுங்கள் எல்லா காரியங்களிலும் உங்கள் கொள்கைகளில் பிடிவாதமாக இருக்காதீர் வளைந்து நெளிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள் காடுகளில் நீண்ட நேர நேராக உள்ள மரங்களையே முதலில் வெட்டப்படுகிறது அன்னம் நீர் உள்ள தான் வசிக்கும் நீர் இல்லாது போனால் வேறு இடத்திற்கு சென்றுவிடும் அதுபோல் மனிதர்கள் ஆதாயம் உள்ளவரைத்தான் நம்மிடம் பழகுவார்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள் சிங்கத்தின் குகைக்குள் சென்றால் உங்களுக்கு மான் கொம்புகளோ யானை தந்தங்களோ கிடைக்கலாம் ஆனால் நரியின் குகைக்குள் சென்றால் மாட்டின் வாலோ தூண்டு எலும்புகளோ தான் கிடைக்கும் ஆதலால் ஒரு காரியத்தை தொடங்கும் முன் நமக்கு என்ன கிடைக்கும் என்று ஆலோசித்து அதில் இறங்க வேண்டும் அறியாமை ஒரு மனிதனை வீணாக்கும் பயிற்சி செய்யாவிடில் நாம் கற்ற வித்தைகள் வீணாகும் வயதான காலத்தில் மனைவியை இழப்பது உறவினர்களை நம்பி பணத்தை இழப்பது உணவுக்காக அடுத்தவரை நாடி இருப்பது ஆகிய மூன்றும் மிகவும் துரதிர்ஷ்டமான சம்பவங்களாகும் அழகு ஒழுக்கமில்லாத செயல்களில் கெட்டுப்போகும் நல்ல குலத்தில் பிறந்தவனுடைய மரியாதை கெட்ட நண்பர்களால் கெட்டுப்போகும் முறையாக கற்காத கல்வி கெட்டுப்போகும் சரியாக பயன்படுத்தாத பணம் கெட்டுப்போகும் கல்வி கற்றவனை மக்களின் மரியாதை செய்கின்றனர் கல்வி கற்றவன் கட்டளைக்கு அனைவரும் மரியாதை செய்கின்றனர் கல்வி சென்ற இடமெல்லாம் சிறப்பை தேடித் தருகிறது ஆதலால் கல்வி கற்பதை ஒரு நாளும் நிறுத்த வேண்டாம் இருக்கம்பூ அழகாக இருந்தாலும் அது சிறப்பாக வாசனை தராது அதுபோல் நல்ல குணத்தில் பிறந்தாலும் அழகாக இருந்தாலும் ஒருவன் கல்வி கற்காவிடின் வீணான மனிதன் ஆவான் மாணவன் வேலைக்காரன் பயணம் செய்பவர்கள் பயத்தில் உள்ளவர்கள் கருவூலம் காக்கும் காவல்காரன் மேய் காவலர்கள் வீட்டை காவல் காக்கும் நாய் ஆகிய ஏழு நபர்களும் அயர்ந்து தூங்கக்கூடாது தேவை ஏற்பட்டால் உறக்கத்தில் இருந்து உடனடியாக எழுந்து செயல்பட வேண்டும் பாம்பு அரசன் புலி கொட்டும் தேனி சிறு குழந்தை அடுத்த வீட்டுக்காரனின் நாய் முட்டாள் ஆகிய ஏழு நபர்களை தூங்கும்போது எழுப்பக்கூடாது பணம் ஒன்றே ஒருவனை செல்வந்தன் ஆக்காது பணம் இல்லை என்றாலும் கல்வி கற்றவன் செல்வந்தன் ஆகிறான் ஒருவன் கல்வி கற்காவிடில் அனைத்தும் ஆகிறான் கஞ்சனுக்கு பிச்சைக்காரன் எதிரியாவான் தவறு செய்யும் மனைவிக்கு கணவன் எதிரி ஆவான் அறுவரை கூறும் பெரியவர்கள் முட்டாள்களுக்கு எதிரியாவார் பூரண நிலவு ஒளி திருடர்களுக்கு எதிரியாகும் கல்வி கேட்க விரும்பாதவன் நல்ல குணங்கள் இல்லாதவன் அறிவை நாடாதவன் ஆகியவர்கள் இந்த பூமியில் வாழும் அற்ப மனிதர்கள் அவர்கள் பூமிக்குப் பாரம் வறுமை வந்த காலத்தில் உறவினர்களின் தயவில் வாழ்வதை விட புலிகள் வாழும் காட்டில் புற்கள் நடுவில் உள்ள மரத்தடியில் வாழ்வது மிகவும் மேலானது பறவைகளை பறவைகள் இரவில் ஒரே மரத்தில் இருந்தாலும் காலையில் ஒவ்வொன்றும் ஒரு திசையில் பறக்கிறது ஆதலால் நம்மிடம் நெருங்கியுள்ளோர் எப்போதும் நம்முடன் இருப்பதில்லை இதை உணர்ந்து கவலைப்படாமல் வாழ வேண்டும் பெரிய யானை சிறிய அங்குசத்தை கண்டு பயப்படுகிறது சிறிய மெழுகுவத்தி பெரிய இருளை விளக்குகிறது பெரிய மலையானது சிறிய உளியால் எடுக்கப்படுகிறது பெரிய உருவத்தினால் என்ன பயன் உருவத்தை கொண்டு ஒருவரை போட கூடாது வேப்ப கிளை முதல் வேர்வரை நெய்யும் பாலும் ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறாது அதுபோல் கெட்ட மனிதர்களுக்கு எத்தனை விதமாக உணர்த்தினாலும் அறிவு வராது சாராய பாத்திரத்தை நெருப்பிலிட்டாலும் அதன் மனம் போகாது அதுபோல் எத்தனை முறை புனித நதிகளில் குளித்தாலும் மனத்தூய்மை வராது கல்வி கற்கும் மாணவன் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டிய எட்டு விஷயங்களாவன காமம் கோபம் பேராசை இனிப்பு உணவுகள் அலங்காரம் அதிக ஆர்வம் அதிக தூக்கம் உடலை பராமரிக்க அதிக அக்கறை நீங்கள் தேவைக்கு அதிகமான செல்வங்களை தானமிடுங்கள் இன்றுவரை நாம் கர்ணன் பலி சக்கரவர்த்தி விக்ரமா விக்ரமாதித்தனை பாராட்டுகிறோம் தேனீக்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் அவை கஷ்டப்பட்டு தேடிய தேனை தானே உண்பதில்லை யாரோ ஒருவன் ஒரு நாள் அவற்றை அழித்து தேனை தூக்கிச் செல்கின்றான் அதுபோல் நாம் பார்த்து பார்த்துச் சேர்த்த செல்வம் கொள்ள போகும் முன் உங்களால் முடிந்த தானங்களை செய்யுங்கள் சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம் முறைக்கும் அர்த்தமுள்ள அறிவுகள் இல்லையே எக்காலத்திற்கும் ஏற்ற அறிவுரைகள் நாங்கள் படித்து வியந்தோம் உங்களுக்கு இங்கே தருகின்றோம் நன்றி வணக்கம்